வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. கற்பும் பத்தினித்தனமும் இது ஏதோ ஒரு பெண் சார்ந்து, பெண்ணியல் சார்ந்து அல்லது பெண்ணினுடைய வாழ்வியல் சார்ந்த ஒரு தொடராக நினைக்க வேண்டாம். இந்த இரண்டு வார்த்தைகளையும் பயன்படுத்தி நான் வாரந்தோறும் பேசக்கூடிய ஒரு வீடியோக்கள் வர இருக்கிறது. இந்த இரண்டு சொல்லாடல்களும் பெண்ணை பற்றி மட்டும் குறிப்பிடுவதல்ல, ஆணுக்கும் சேர்ந்தது. நாம் சமூக விதிகளில் விதிக்கப்பட்டிருக்கும் ச விதிக்கப்பட்டிருக்கும் அல்லது சமூக விதிகளாக நாம் பின்பற்றும் விதிகளை தாண்டி இயற்கை ஒரு விதியை விதிக்கிறது. இந்த கற்பும் பத்தினித்தனமும் ஆணுக்கு மட்டுமல்ல, பெண்ணுக்கு மட்டுமல்ல மட்டுமல்ல இருவருக்குமே பொதுவானது. இதில் யார் எல்லை மீறுகிறார்கள்? எல்லை மீறுவதற்கான இயற்கை காரணங்கள் என்ன? ஒரு கிளினிக்கல் ரீசன், அதாவது மருத்துவ காரணங்கள் என்ன? இது போன்று பல்வேறு விஷயங்கள் இந்த தலைப்பில் விவாதிக்க இருக்கிறோம். அப்போ இந்த இந்த கற்பு பத்தினித்தனம் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இவை எப்படி சமூகத்தில் இந்த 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 வார்த்தை புழங்கப்படுகிறது? யாரை நோக்கி புழங்கப்படுகிறது? இது எப்படி மதிப்பிடப்படுகிறது? இது ஒரு சமூக சார்ந்த வாழ்வியலில் இருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் எவ்வாறு இது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? திருமணம் தாண்டிய உறவுகள் தவிர்க்கப்படக்கூடியவை தானா, அல்லது அவைகளில் என்ன இயற்கை சார்ந்திருக்கிறது, என்ன மருத்துவம் என்ன சொல்கிறது? இவை போன்ற யாரும் விவாதத்திற்கு எடுத்து எடுப்பதற்கே சற்று யோசிக்கிற ஒரு சப்ஜெக்டை தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த சப்ஜெக்டை பேசுகிறதுனால, வெளிப்படையாக பேசுகிறதுனால ஒன்றும் தப்பில்லை. இது ஏற்கனவே பல பத்திரிகைகள் பல விதங்களாக வந்தவைகள். அவைகளுடைய தொகுப்பு தொகுப்பு தான் இந்த இந்த க இந்த தொடர்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து என்ன பேசலாம்? ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஏற்பட்ட சில சம்பவங்களை உதாரணமாக எடுத்து இந்த இரண்டும், இந்த கற்பு பத்தினித்தனம், இதற்கான விளக்கங்களை தொடர்ந்து ஒரு விவாத பொருளாக எடுத்து பேசலாம் என்று இருக்கிறேன். தொடர்ந்து இந்த இந்த தலைப்பில் அடுத்தடுத்த வாரங்களில் ஒரு சாதாரண மனிதன் வாழ்வில் நடந்த சம்பவங்களை வைத்து இதை ஆய்வு பார்வையோடு நாம் பேச இருக்கிறோம். தொடர்ந்து பார்க்கறதுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.